ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட்டான ஒரு carrot halwa தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வடக்க பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து gajar ka halwaன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் வந்து கேரட்டை குக்கரில் வேக வச்சு அதுக்கு 3 பங்கு பால் சேர்த்து ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஒரு 30 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கேரட்டை என்ன பண்ணுங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தோலை சீவிடுங்க. சீவிட்டு இதே போல் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தமாக எவ்வளோ கேரட்டுங்கிறத நான் இடையில சொல்கிறேன். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா முக்கியமானது இந்த எவ்ரிடே மில்க் பவுடர் தான். இதுக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இது மொத்தமாக 3 பேக்கெட் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 45 கிராம். இது உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு கப்புலையும் நான் அளவு சொல்லியிருந்தேன். அதாவது எடுத்த அதே கப்புக்கு 1/4 கப்பு மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. சுகர் பார்த்தீங்கன்னா அதே ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதாவது இது 250 மில்லி கப்புக்கு தான். இது எல்லாமே இந்த அளவுகளை வச்சு தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே கப்புக்கு அந்த துருவன கேரட் பார்த்தீங்கன்னா 2 கப்பு. அழுத்திலாம் அளக்க வேண்டாம், சாதாரணமாகவே நீங்கள் அளந்தால் போதும். இது கிராம் கணக்கில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா துருவன கேரட் மட்டும் 230 கிராம் எடுத்துக்கோங்க. மொத்தமாக நீங்கள் கேரட் எவ்வளோ எடுக்கணும் தோலை சீவுறதுக்கு முன்னாடின்னு கேட்டிங்கன்னா ஒரு 250 கிராம் எடுத்துக்கோங்க. அது சரியாக இருக்கும். தோல் எல்லாம் கழிச்சது போக உங்களுக்கு 230 கிராம் துருவல் கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க, வாசம் இல்லாத எண்ணெய். அப்புறம் ஒரு கப்பு வந்து பால் எடுத்திருக்கேன். இது வந்து கொழுப்புள்ள பால், அதாவது ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். ஆவினில் உள்ளது தான் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், ஒரு பவுலில் இந்த பாலை சேர்த்துட்டு நம்ம அந்த மில்க் பவுடரை இதோட கலந்து நல்லா விஸ்க் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. என்னென்னா இது வந்து கட்டி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் இதில் வந்து சேர்த்து விஸ்க் வச்சு அடிச்சுக்கிறேன். இது வந்து காய்ச்சாத பால் தான், மறுபடியும் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. இதே போல் நல்லா கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஸ்வீட் செய்யக்கூடிய கடாய் வந்து அடி கனமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஒருவேளை அலுமினிய கடாய் இருந்தால் கொஞ்சம் கனமான கடாயை எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதில் செய்யுங்க. இப்போ நான் வந்து இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால உங்களுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ அந்த ரீஃபண்ட் ஆயிலை நம்ம சேர்த்துக்குவோம். இதை சேர்த்துட்டு நல்ல ஹை ஹீட்டில் வச்சுக்கோங்க. நல்ல எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த கேரட் துருவலை இதில் சேர்க்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் உங்களுக்கு கேரட் நல்லா பொரிஞ்சு நல்லா வதங்கி அதில் இருக்கிற ராஸ்மெல் போகும். இது எவ்வளோ நேரம் வதங்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கேரட்லேருந்து அந்த பச்சை வாசனை அதில் போகும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு கப்புக்கு 3 கப் பால் சேர்த்து கேரட்டை என்ன பண்ணுவாங்கன்னா குக்கரில் வேக வச்சு மசிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த halwa செய்வாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கேரட் துருவல் மட்டும் ரெடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 நிமிஷத்தில் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பால் பவுடர் கலக்கி வச்சுருந்த அந்த பாலை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போது நம்ம இதுக்கு தேவையான சுகர் பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக எடுத்திருக்கேன். இதுவே சரியான தித்திப்பாக இருக்கும், போதுமானது. உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேண்டான்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சுகரை சேர்த்துட்டு கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், கைவிடாமல் கலந்து கொடுங்க. இல்லைன்னா அந்த சுகரானது அடியில் தங்கிட்டு அந்த பதத்தை வந்து மாற்றி விட்டுரும். அதனால் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இதே போல் நல்லா பொங்கி வரும். இந்த பொங்கி வர சமயம் என்ன பண்ணுங்கள், அப்படி விட்டுறாதீங்க. நம்ம தான் எண்ணெயில் நல்லா வதக்கி இருக்கோமே, அடி பிடிக்காதுன்னு நினைக்காதீங்க. பால் பவுடரை சேர்க்கவுமே என்ன ஆகும்னா அடி பிடிக்க கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நான் RKG நெய் தான் எடுத்திருக்கேன். இது 100 மில்லி. இதை என்ன பண்ணுங்கள், 3 பகுதியாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நீங்கள் இதுக்கு ஃபுல்லாகவே நெய்யில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம் தாராளமாக. ஆனால் கொஞ்சம் திகட்ட ஆரம்பிச்சிரும். அதனால தான் நான் பாதி எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபைனலாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்ல நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படி நம்ம கிளறிட்டு வரையில இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வத்திட்டு வருது. இது கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம மில்க் பவுடரும் அந்த பாலும் கலந்ததுக்கப்புறம் 10லேருந்து 13 நிமிஷம் தான் ஆகும். சரியான அளவு டைம் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 13 நிமிஷம் தான் ஆகும். இப்போ பாருங்கள் எல்லா நெய்யும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகும்னா லைட்டாக மேலே தெறிக்கும், பயப்பட வேண்டாம். இப்போ சரியான பதத்தை இப்போ காமிக்கிறேன், எவ்வளோ ரெடி ஆயிட்டுங்கிறத இப்போ காமிக்கிறேன். இதே போல் இந்த மைசூர் பாக்கு நமக்கு எப்படி லைட்டாக பொரிஞ்சு வரும் அதுதான் அந்த பதம். இப்போ பாருங்கள் இந்த பதத்தை க்ளோஸ்அப் ஷாட்டில் இப்போ காமிக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி கொடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு மேலும் இறுகாமல் இருக்கும். இனிமேல் வேணும்னா என்ன பண்ணுங்கள், இன்னொரு பவுலுக்கு இந்த அல்வாவை மாற்றி விட்டுருங்க. ஒரு சூப்பரான ஒரு carrot halwa ரெடி ஆகிட்டு நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு நீங்களே கமெண்டில் கீழே சொல்வீங்க, அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. மெஷர்மெண்ட்டை கரெக்டாக நீங்கள் போட்டு செய்யும் பொழுது நீங்களும் ஈஸியாக இதை செய்யலாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும் போதே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா Chettinad snacks recipe, Tirunelveli famous food recipes எல்லாமே போட்டிருக்கேன். அதே மாதிரி தீபாவளி ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நான் போட்டிருக்கேன், பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் இது கூட கொஞ்சம் வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் இதிலேருந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 நாள் வரைக்கும் இந்த carrot halwa வானது கெட்டு போகாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆனது. இந்த gajar ka halwaவானது அவ்வளோ ஃபேமஸ். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.